ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு பிக் பாஸுக்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆங்க. தேர்ட் ப்ரோமோவில் வந்து நம்ம கனியை வந்து பிரித்து மேயர்னு சொல்லாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம அமித் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம கனியை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண மக்களே. என்ன உதவினா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ அதனால் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அமித் அவர்கள் வைல்ட் கார்டில் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்தவொடனே அவருக்கான ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஒரு ஒருத்தரை பற்றியே பேச சொல்லுவாங்க. இது ரெகுலராக நடக்கிறது தான். எல்லா பிக் பாஸ்லேயும் வந்து ஒரு புது வைல்ட் கார்டு வந்த உடனே வந்து உள்ள பழைய கண்டென்சஸ் இருப்பாங்களா, அவங்கள வந்து ஏதாவது வச்சு செய்யுங்க, ஏதாவது இது பண்ணுங்க மாதிரி பிக் பாஸ் உள்ளே வரும்போதே ஒரு டார்கெட் மாதிரி கொடுப்பாரு, ஒரு டாஸ்க் மாதிரி. அந்த டாஸ்கில் வந்து முதல்ல நம்ம கனியை தான் பா காட்டுறாங்க. ஸோ கனி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை பார்க்கும்போது ஒரு அரசியல்வாதி ஃபீலிங் மாதிரி இருக்குது எனக்கு, அது மாதிரி சொல்லிடுறாரு. அரசியல்வாதி மாதிரி ஃபீலிங்னா வந்து அவங்க கூட இருக்க உங்களுக்கு வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க, ஆனால் வந்து அது வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்காது இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்னென்னா வந்து இப்போ ஒரு ஒரு தலைவராக இருக்கீங்கன்னா ஸோ கூட இருக்கிற தொண்டர்களெல்லாம் அவங்கள வந்து அது இது நல்லது கெட்ட பயங்கரமாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க செலவில் வந்து போஸ்டர் அடிப்பாங்க, ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, எதோ ஏதோ பண்ணுவாங்க. பேனரில் அவங்க பெரிய ஃபோட்டோ மாதிரி ஒன்று போட்டு வச்சுருவாங்க. போட்டு வெடி போட்டு வச்சவங்களுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்காது, அவங்களுக்கு செலவு தான் இருக்கும். ஆனால் போட்டவங்களுக்கு வந்து பயங்கரமான கிரெடிட் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து கனி வந்து ஒரு டீம் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க மாதிரி சொல்கிறார். உண்மைதான். கனி வந்து ரம்யா, சபரி, எஃப்ஜே, ஸோ இவங்கள எல்லாருமே வந்து ஒரு டீமாக வச்சுருக்காங்க. இதில் இன்க்ளூடிங் வினோத்தும் இப்போ ஜாயின் பண்ணிட்டார். ஸோ எதுக்கு கனியக்கா கனியக்கா கனியக்கா, யார் இந்த வீட்டுக்குள்ள நல்லவன் கனியக்கா, யார் இந்த வீட்டுக்குள்ள சூப்பர் கனியக்கா, இந்த மாதிரி வந்து ஒரு டீமை வந்து ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுற மாதிரி நம்ம வந்து அமித் சொல்கிறது உண்மைதான் அது. ஸோ கனியை ஜூம் பண்ணுறாங்க, கனி அப்படியே முறைக்கிறாங்க. என்னடா அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டிங்களா விஷயத்த, நான் இன்னும் ஒரு ஐம்பது நாளாக ஓட்டலாம்னு நினச்சினேன், முப்பது நாளுக்குள்ளேயே வந்து இது மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுதுங்க. ஏன்னா வந்து அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று வந்து சேதன் வந்து சொன்னார், கனியை வந்து நீங்கள் வந்து சபரி மற்றும் கனி வந்து நம்ம ரம்யாக்கெல்லாம் சப்போர்ட் பேசியிருந்தாங்கல்ல, ஃப்ரீயாக விடு தட்டி விடு அதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அமித் அவர் வந்து கனி கனியை இது பண்ணியிருக்காரு. ரெண்டாவது நம்ம கானா வினோத் அவர்கள் தான் சொல்கிறாங்க. ஸோ திவாகர் என்ற நபர் வந்து உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது, நீங்கள் என்ன ஈக்குவலாக கிடையாது, என்னோடய ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கிட்ட கிடையாது, நீங்கள் வந்து என் கூட கம்பேர் பண்ணும்போது நான் காலில் போகிற செருப்பை விட நீங்கள் வந்து தகுதி கம்மின்ற மாதிரி வந்து சில விஷயத்த மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ அது வந்து வினோத் அவர்கள் வந்து சொல்ல முடியாமல் சொன்னார். இந்த வாரம் அதுக்கு முன்னாடி வாரம் வந்து விஜிஎஸ் கிட்ட சொல்லியிருந்தார். ப்ளஸ் வந்து அவர் ரொம்ப ஃபீலும் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி பண்ணுற ஒரு நபர் கிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணிருன்னா, கானா வினோத்தை சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ண டேரெக்டாக திவாகர்கிட்ட மோதணும், ஒன் டு ஒன் மோதி வந்து நீங்கள் அதில் வந்து வின் பண்ணணும்.
ஓகேங்களா? அவர் என்ன சொல்ல வர்றாரு, அதுக்கு ஆப்போசிட்டாக உங்களை என்ன பண்ண முடியும், நீங்கள் யாருன்றதை அடித்து ப்ரூஃப் பண்ணணும். அடிச்சு அந்த அடிச்சு கிடையாது, கெத்தாக நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். அதெல்லாம் பண்ணாமல் பின்னாடி போயிட்டு உட்காந்து கை தட்டின்னு ஜாலியாக இது பண்ணிட்டு இருக்கீங்களே, அது மாதிரி கேட்குற கரெக்டு தானே? ஏன்னா வந்து வினோத்ன்றவருக்கு வந்து பயங்கரமாக இருபது வருஷமாக வந்து ஃபீல்டில் இருக்கார், கானா பாட்டு பாடியிருக்காரு, அவர் வந்து நிறைய பேரை மீட் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்களை தெரியும். ஓகேங்களா? இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுமே நீங்கள் ஏன் வந்து இவரு கூட போயிட்டு மறுபடியும் சீண்டிகிட்டே இருக்கின்ற மாதிரி தான் அமித்தும் கேட்டிருக்காரு. நேற்று அண்ணன் சேத்தண்ணா தான் சொன்னார், வினோத் உங்களுக்கு வந்து இருபது வருஷமாக ஃபீல்டில் இருக்கீங்க, இவர் வந்து ஒரு வருஷம் தாங்க ஃபேமஸ் ஆகுது, நீங்கள் ஏன் அவர் பின்னாடியே போகிறீங்க? ஸோ உங்களுக்குன்னு தனியாக வந்து யோசனை கிடையாதா? நீங்கள் தனியாக விளையாட மாட்டீங்களா? உங்களுக்கு வந்து எவ்வளோ விஷயம் தெரியும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அவர்லாம் வந்து சின்ன ஆள், அவர் கூட நீங்கள் ஏன் போயிட்டு சீண்டிகிட்டே இருக்கீன்ற மாதிரி வந்து அண்ணன் சேத்தனன்னு சொன்னார். இப்போ அமித்தும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. கானா வினோத் அவர் கேட்டோன்னே ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்காரு. என்னடா இவ்வளோ பேர் சொல்கிறோமே, நம்ம மாறலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல. அவர் மாறிட்டாருன்னா அவரோட கேம் வந்து வேற லெவலாக இருக்குங்க. ஏன்னா வந்து அன்அஃபிஷியலே ஓட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மூணு லட்சம் ஓட்டுக்கிட்ட வந்துட்டார். மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள்லாம் வந்து பெரிய விஷயம். ஏன்னா வந்து பயங்கரமான ஃபேமஸாக இருக்கிற ஒரு நபர். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆளுங்களாம் அவ்வளோ ஓட்டு வரும். இவர் ஃபேமஸ்ன்னு சொல்ல வரல, பட் வந்து பிக் பாஸ் உள்ள வந்த பிறகு தான் ஒரு எட்நூறு பாட்டு பாடியிருக்காரு. இவர் வந்து டோனி பாட்டு பாடியிருக்காரு, ஏஆர் ரஹ்மான் கூட இந்த மாதிரி வந்து நிறைய படங்கள் பாடியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருன்றது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு தான் தெரியும். அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. கானா வினோத்துன்னு தெரியும், நம்ம நம்ம ஏரியா பக்கத்தில் இருக்க வட சென்னையில் இருக்காருன்னு தெரியும். பட் வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸ்ன்னு எனக்கு தெரியாது. இதுதான் வந்து உண்மை. திவாகர் உங்களுக்கு சரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. என்ன வார்னிங் கொடுக்குறாருன்னா, உங்கள் டேலண்ட்டை வந்து நீங்கள் வெளி வெளிப்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ உங்களோட அடையாளத்தை வந்து வெளிக்காட்டுறது தப்பே கிடையாது. ஸோ பிக் பாஸ் ஷோன்றது அதுக்கு தான். ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் டேலண்ட் இருக்கோ, டான்ஸ் ஆடுவீங்களா, சிங்கிங் பண்ணுவீங்களா, குக்கிங் பண்ணுவீங்களா, ஜம்ப் பண்ணுவீங்களா, எது என்ன வேணால் பண்ணலாம், டாஸ்க்கு பீஸ்ட் ஆவீங்களா, என்ன வேணால் நீங்கள் பண்ணிடலாம், தப்பே கிடையாது. ஆனால் வந்து மற்றவங்களோட வந்து டேலண்ட்டையோ அவங்களோட அடையாளத்தையோ கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம இவர் திவாகர் வந்து எந்த ஆங்கிளில் சொன்னாலுமே வந்து புரிஞ்சிக்காத ஒரு நபர். இவர் வந்து இவரோட மைண்ட் செட்டு ஃபுல்லாக வந்து நான் தான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியிலே, சினி இண்டஸ்ட்ரியிலே வேறு லெவல்ன்றதை ஒரு மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக யாரோ வந்து இறக்கியிருக்காங்க போல இருக்கு. யார் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டார். ஸோ இப்போ அமித் அவர்கள் சொல்கிறது கூட கேட்பாரான்றது நம்மளுக்கு தெரில. ஆனால் கை அப்படி கட்டி அப்படியே பார்த்து தான் இருக்கார். அது வந்து அவர் வந்து ரியலைஸ் பண்ண மாட்டுறாரு. ஓகேங்களா? நான் தான் இந்த வாட்டர் மெலன் ஸ்டார், அந்த தர்பி சாப்பிட்றது சூர்யா என் சீன் தான் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்கிற மாதிரிலாம் அந்த பயம் பேசிட்டு இருந்தார். இது வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவர் வந்து திருந்த மாட்டாரு, கேட்க மாட்டார், புரிஞ்சிக்க மாட்டார், கே சொல்லும் போது நல்லா வந்து அப்படியே கேட்குற மாதிரி இருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது பண்ண மாட்டாரு. ஸோ இப்போ அமித் அவர்கள் அதான் சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தவங்களை கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இதை வந்து அவர் எப்படி எடுத்துப்பாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வியானா வியானா சொல்கிறார், யாராவது முறைச்சா உடனே அழக்கூடாது. ஸோ அது வந்து எப்படின்னா அப்படின்னு சொன்ன உடனே வியானா சொன்னா, நான் அழலை, பிரவீன் சொன்னதுக்கெல்லாம் அழலைன்னா லைட்டாக தண்ணி வந்துச்சு கண்ணில், அவ்வளோதான், மற்றபடி நான் வந்து அழலை. அந்த மாதிரி வந்து அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அமித் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பார்த்தது உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் அழுதிங்களா அழுவலையா எல்லாம் நாங்கள் சொல்லலை. நான் வந்து விஷுவல் என்ன பார்த்தனோ ஸோ அதுதான் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பிரவீன் சின்னதான் சொல்லியிருப்பார், அதுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு வியானா. ஓகே, பட் இப்போ கேட்கறது நான் வந்து அழலன்னு சொல்லியிருந்தாங்க. பட் வியானாக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க கேமில் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ கேம் எப்படி விளையாடணும்னு தெரிஞ்சிச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து கேம் கூட ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்காங்க. நல்லபடியாக நல்லபடியாக ட்ராவல் பண்ணிருக்காங்க. நேற்று கூட வந்து சேதன் வந்து அவங்க வந்து புகழ்ந்து தான் சொன்னார், வியானா நீங்கள் நல்லா விளையாடுறீங்க, நல்லா ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு கேம் புரியுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கிளியராக சொல்லி நல்லா ஷார்ப்பாக இருக்கீங்க மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பேசுகிறோம் என்ன சொல்ல வரன்றது வந்து வீட்டுக்குள்ளே வந்து நாலஞ்சு பேர் தான் சொல்லலாம். அந்தளவுக்கு தான் வந்து இருக்கிற பதினாறு பேரில் வந்து ஸோ நாலஞ்சு பேர் தான் சொல்ல முடியும். மற்றபடி வந்து அந்த எல்லாருக்குமே வந்து கிளவர்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து வியானா வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுகிறாங்க, நிறைய கருத்துக்கள் வைக்கிறாங்க, வேலிடான கருத்துக்கள். ப்ளஸ் வந்து யாருக்கிட்ட என்ன பேசணுன்றது அவங்களுக்கு கிளியராக தெரியுது. ஸோ நல்லபடியாக விளையாடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களை வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அமீர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப பெருசாக அஃபெக்ட் ஆகாது. மேபி அவங்க சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஓகே, இவங்க சொல்கிறாங்களா இந்த விஷயத்தில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும், இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம நின்று பேசணும், ஸோ நம்ம வந்து இதுக்கப்புறம் அழக்கூடாது, தைரியமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணுன்ற மாதிரி ஸ்ட்ராங் கேர்ளாக ஆவாங்க தான் நான் நினைக்கிறேன். மற்றவங்க எல்லாமே வந்து இது எப்படி எடுத்துப்பாங்கன்னா, இவங்க என்ன சொல்கிறது நான் கேட்குறது, அல்ல நான் நல்லா தானே பண்ணிகிட்ருக்கேன், இவங்கெல்லாம் யார் எனக்கு வந்து சொல்கிறது, புதுசாக வந்து ஒரு நாள் உள்ளே வந்தால் போதுமா, உள்ளே வந்துட்டு இவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கணுமா அப்படின்னு தான் நிறைய பேர் இருப்பாங்க. நேற்று கூட அப்படியே இருந்தாங்க. சேதனை பேசிட்டு போன உடனே நம்ம கலை வந்து பீப் போறீங்கன்னு சொன்னால் அவர் பெருசாக எடுத்துக்காம ரொம்ப கேஷுவலாக பேசியிருந்தார். இந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸ் வீட்டுல யாருமே வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்கவே மாட்றாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்காக அந்த நாலு பேரை வெளில உள்ளே விட்டுருக்காங்க. இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு. அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.